மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் அல்லாஹு தாலாவுக்கும் நிறைய உரையாடல் நடந்திருக்குது. அது குர்ஆன் வழியாகவும் ஹதீஸ் வழியாகவும் ஏகப்பட்ட உரையாடல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதுல ஒரு உரையாடல் தான் இது. மூஸா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்களா, அது எப்படி அல்லாஹ் உனக்கு லா தஹுதுஹு சினத்தும் வலா நௌம் சொல்லியிருக்கியே, சின்ன தூக்கம் கூட உனக்கு வராது. நௌம் அப்படின்னா நம்ம நல்லா ரிலாக்ஸா தூங்குறதுக்கு பேர் நௌம். சினத் அப்படின்னா அப்படி அசதியில அப்படி தூங்கி விழுவோம் தெரியுமா, அதுக்கு தான் சினத் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த அசதி தூக்கம் கூட உனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கியே, அது எப்படியா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்ட்ட மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சந்தேகம் கேட்க, பிராக்டிக்கலா அல்லாஹு தாலா ஒரு உதாரணத்தை காட்டுறான். மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட ரெண்டு கோப்பை எடுத்து ரெண்டு கையில நீங்க எப்படி வச்சுக்கங்க, உங்களால எவ்வளவு நேரம் நிக்க முடியுமோ அவ்வளவு நேரம் நில்லுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா சொல்ல, மூஸா அலைஹிஸ்ஸலாம் அதே மாதிரி ரெண்டு கோப்பை எடுத்து இந்த கையில ஒண்ணு இந்த கையில ஒண்ணு அப்படியே வச்சுட்டு நின்றுகிட்டே இருக்காங்க. நேரம் ஆக ஆக தூக்க அசதியில தூக்கம் அப்படியே அசத்துது. அந்த அசதியில என்ன செய்யறாங்க, ஒரு கையுடைய கோப்பை கீழே விழுந்துருது, விழுந்து உடைஞ்சிருது. இப்ப அல்லாஹு தாலா கேட்டானா, ரெண்டு கோப்பையை கையில பிடிச்சிருந்தீங்க, தூக்க அசதியில நேரம் ஆக ஆக தூக்கம் தள்ளுது, அதுல ஒரு கோப்பை வந்து கீழே விழுந்து உடைஞ்சிருது. ஏழு வானம் பூமி கடல்னு நிர்வகிக்கிறேன்னா நான் அசந்தேன் அப்படின்னா என்ன ஆகிறதுன்னு யோசிச்சு பாருங்க அப்படின்னு அல்லாஹு தாலா மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பிராக்டிக்கலா ஒரு உதாரணத்தை சொல்லி அல்லாஹ் காட்டினா அப்படிங்கிற உரையாடல் பதிவு செய்யப்பட்டிருக்கு.